இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க தாந்திரிக ஜோதிடர் திரு விஜய் சேது நாராயணன் அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். நல்லா இருக்கீங்களா?
இறைவனருள் நல்லா இருக்கேன். உலகமெங்கும் வாழும் நமது நேயர்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம், குருவே சரணம். வணக்கம்.
முருகன் யுகம் ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப நிறைய முருகன் கோயில்ல கூட்டம் அப்படி கட்டுக்கடங்காம இருக்குது. எல்லாரும் முருகனை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்க நம்ம தமிழ்நாட்டுல கருணை கடலே முருகா அப்படின்னு சொல்லி கும்பிடுறோம். ஆனா இதே வடநாட்டுல, அதாவது வட இந்தியால பாத்தீங்க அப்படின்னா தாந்திரிக கடவுளாக வந்து முருகனை பாக்குறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே முருகன் என்பவர் யார் சார்? கருணை கடவுளா, தாந்திரிக கடவுளா?
அதாவது ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க, முருகன் வந்து என்ன, அதாவது இது பிரித்து பார்க்கறதுக்கு எதுவுமே கிடையாது. முருகன் தான் தேவர்களோட சேனாதிபதி. தேவர்கள்னா யார்? அசுரர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க, தேவர்கள்னு ஒருத்தவங்க இருக்காங்க இல்லைங்களா? அப்போ நல்ல விஷயங்களுக்கான தலைவன் சேனாதிபதினா யார்? கெட்டதை அழிக்கிறவர் தான் சேனாதிபதி. அப்போது நீங்கள் எந்த ஸ்வரூபமாக பார்க்குறீங்களோ அந்த ஸ்வரூபமாக முருகன் வருவார். அதே மாதிரி தமிழ்நாடு அப்படின்னு சொன்னோம்னா நம்ம சுவாமிங்க அவர் தமிழ் கடவுள் அல்லவா முருகன். அப்படிங்கும்பொழுது அது வந்து முருகனோட அருளை பற்றி பேசுறதுக்கெல்லாம் வந்து அதை சொல்லிகிட்டே போகலாம். அவரோட பராக்கிரமத்தை சொல்லிகிட்டே போகணுன்னா முருகனை பற்றி பேசணுன்னாலும் அவர் அவர் பாதம் தொட்டு அவர் பாதம் தொட்டு அவர் ஆசீர்வாதம் பண்ணாதான் பண்ண முடியும். எத்தனையோ பேர் வாழ்க்கையில் இந்த முருகப்பெருமான் வந்து அவரவர் கர்ம வினையை பொறுத்து அவரவருக்கு எப்படி எப்படி புரியுமோ அந்த லெவலில் போய் பண்ணுவார். இது முருகனுக்கான சீசன் அதுக்கான சீசன்லாம் இல்லை. பக்தி மொ மெளிருது. அது வந்து இந்த அடியேன் மாதிரி இருக்கக்கூடிய பக்தியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் சந்தோஷமே. அது எந்த ரூபத்தில் வந்தால் என்ன. அதே மாதிரி தாந்திரிகத்தை பற்றி சொன்னாங்க. தாந்திரிகத்துக்கும் பக்தியையும் ஏன் பிரித்து பார்க்குறீங்க அப்படின்னா, வைதீகம்னு ஒன்று இருக்குது, தாந்திரிக பூஜைன்னு இருக்குது. வைதிக பூஜைன்னு சொல்கிறவங்க வேதம் படிச்சுட்டு பூஜை செய்கிறது. தந்திரி பூஜைங்கிறது இப்படி எப்படி ஐயப்பன் கோயிலில் பூஜை செய்கிறாங்களோ, நம்ம மலையாள ரீதியாக நம்ம பகவதி அம்மன் கோயிலில் செய்கிற பூஜை தந்திரி பூஜை. அதே மாதிரி மாந்திரிக பூஜைன்னு ஒன்று இருக்குது. அப்போ மாந்திரிக ரீதியான பூஜைகள் இருக்குது. அப்போ தந்திரிகளுக்கு உள்ள தலைவன் முருகனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, குருவுக்கெல்லாம் குரு முருகன் சொல்லுவாங்க. முருகனா? ஆமாம், உண்மைதான். அப்படிங்கும்போது அது வந்து ஜோதிடமாக இருந்தாலும் சரி, அதில் அதே மாதிரி அதுலேயே தாந்திரிக ரீதியான சில பூஜைகள்லாம் இருக்குது. அதில் இந்த கடவுள் முருகன்னு கிடையாதுங்க. தந்திரி ரீதியான பூஜைகள் எல்லா தெய்வத்தையும் பண்ணலாம், வழிபடலாம். அப்போ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது அது ஒவ்வொரு ஸ்வரூபமாக வழிபடுறோம். இப்போ வைதிக ரீதியாக பண்ணும்போது அதுக்கு திரும்ப வேத ரீதியாக பண்ணுவோம். தந்திரி ரீதியான பூஜைகள் பண்ணுவோம், அதுக்குள்ள பூஜை மந்திரங்கள் வச்சு பண்ணுவோம், பூஜைகள் பண்ணுவோம். ஸோ முருகனை நம்ம டிஃபைன் பண்ணுறதுக்கு யாராலையும் முடியாது. அதில் இந்த எளியவனாலலாம் முடியவே முடியாது. பட் இருந்தாலும் அவரோட பராக்கிரமத்தை நீங்கள் எந்த ஸ்வரூபத்தில் வேணால் கும்பிடலாம். சத்தியமான கடவுள். அவரை கும்பிட்டவங்க யாருமே தோக்க மாட்டாங்க. அவரை கும்பிட்டும் போது வெற்றி மட்டும்தான் கிடைக்கும். அவரை சரவண பவ அப்படின்னு சொன்னாலும் வருவார், முருகா காப்பாத்தப்பான்னு சொன்னாலும் வருவார். அவரை பற்றி பேசுறதுக்கு இந்த கேள்வி கேட்டதுக்கே ரொம்ப நன்றி. அதனால் முருகன் வந்து கடவுளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கஷ்டப்படும் போது கூட சேனாதிபதி ஸ்வரூபமாக வந்து தேவர்களுக்கே நிற்கும் போது அவரை பற்றி நம்ம நினச்சாலே மிகப்பெரிய புண்ணியம். முருகனோட வழிபாடு நீங்கள் எந்த ஸ்வரூபமாக வேணால் வழிபடுங்க, ஆனால் முருகனை வழிபடுங்க.
எந்தெந்த மாதிரியான தாந்திரிக பரிகாரங்களுக்கு முருகனை வந்து முன்னிறுத்தி வணங்கலாம் சார்?
எல்லா விஷயத்துக்கும் பண்ணலாம். நீங்கள் வந்து அது வசியமாக இருக்கலாம், மோகனமாக இருக்கலாம், வித்வேஷனமாக இருக்கலாம், மாரகமாக இருக்கலாம்.
ம்.
மாரகம்னு நான் பேசுறது வந்து நோய் மாரகம், கடன் மாரகம். மாரகம்னா அது நோயை அழித்தல், கடனை அழித்தல், அந்த மாதிரி நினச்சிக்கணும். சத்ரு இதாக இருக்கலாம், சத்ரு சம்ஹாரமாக இருக்கலாம். சம்ஹாரம்னு நான் சொல்றது சத்ருக்களே இல்லாமல் இருக்கிறது அல்ல. அப்படின்னா அதோட அர்த்தம் என்ன? தப்பு தப்பாக புரிஞ்சிக்க கூடாது. இப்போ ஊர் ஃபுல்லாக பாவத்தை பண்ணிவிட்டு நீங்கள் சத்ரு சம்ஹாரம் ஹோமம் பண்ணால் சரியாக போயிருமானா யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்கள தான் அடிக்கும். அப்படி அதை அதை அர்த்தம் அப்படி சொல்லவே படலை. சத்ரு சம்ஹார ஹோமம் ஏன் முருகன் கோயிலில் போய் திருச்செந்தூர் கோயிலில் அப்படி கிடையாது. அப்படின்னா ஒருத்தர் கெட்டு போகணும்னு சொல்லி சத்ரு சம்ஹார ஹோமம் பண்ணுறதெல்லாம் கிடையாது அன்பர்களே. அப்படின்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய சத்ருவே நமக்கு கெட்டு போகணும்னு நினைக்கணும் நம்ம ஃபர்ஸ்ட். ஏன்னா நம்மகிட்டயே நிறைய துர்குணங்கள் இருக்கும், அது யாராக இருந்தாலும் சரிதான். அப்படிங்கும் பொழுது நீங்கள் எந்த ஸ்வரூபமாக வேணால் சுவாமியை கும்பிடலாம். அப்போ முருகன் எல்லா வகையிலையும் உதவி செய்வார். நீங்கள் என்ன அருள் கேட்டாலும் கொடுப்பார். நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதாவது காடுன்னு இருக்கு, தேவதான் இருக்கு. அப்போ முருகப்பெருமான்லாம் கடவுள். அப்படிங்கும்போது நீங்கள் என்ன வரம் கேட்டாலும் கொடுப்பார். நீங்கள் வீடு வேணுமா கொடுப்பார், உங்களுக்கு என்னெல்லாம் வேணுமோ கொடுப்பார். அதுதான் முருகப்பெருமான். ஸோ அதனால் இவரை போய் ஒரு சின்ன லெவல்லலாம் கொண்டு போகிறதுக்கெல்லாம் தகுதியே கிடையாது, யாருக்குமே கிடையாது. அப்படிங்கும்போது முருகனோட அருளை நித்தம் நித்தம் நீங்கள் நினைக்க நினைக்க அப்படியே பேரானந்தத்துக்கு கொண்டு போயிடுவார். அவர் தான் முருகப்பெருமான். அவர் அப்படியே கொண்டு போயிடுவார். அப்படி கொண்டு போகிறது மேலும் வயிலும் உங்களை மிகப்பெரிய இடத்துக்கு கொண்டு போகும். அவர் மந்திரத்துக்கெல்லாம் மந்திரக்காரர், தந்திரத்துக்கெல்லாம் தந்திரக்காரர், எந்திரத்துக்கெல்லாம் எந்திரக்காரர். ஏன் சித்தர்கள்னு நம்ம சொல்லக்கூடிய முதன்மையான சித்தர்னு சொல்லக்கூடிய அகத்தீஸ்வரருக்கே அவர் தான் குரு. அதனால குருவாய் அருள்வாய் குகனே அப்படின்னு நீங்கள் மனசார கூப்பிடும் போது நீங்கள் எந்த ஸ்வரூபமாக கேட்குறீங்களோ அந்த ஸ்வரூபமாக வந்து உங்களுக்கு அருள் பாலிப்பார். முருகப்பெருமான் வந்து மிகப்பெரிய தெய்வம். அவரோட பராக்கிரமத்தை உணர்ந்தவர்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்க. அவரோட புகழ் எல்லா பக்கமும் பரவட்டும். அதனால நல்லதே நடக்கட்டும்.
கண்டிப்பா சார். இப்ப நம்மளுக்கு ஒண்ணு வேணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அதாவது எந்த கடவுளாகவே இருந்தாலும் சில ஒரு குறிப்பிட்ட பூஜைகள்லாம் பண்ணா உடனே நடந்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு முருகன் கிட்ட போயிட்டு மனமுருகி எனக்கு வேண்டுனா எனக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டும் போது என்ன பூஜைகள் செஞ்சா இல்ல என்ன மாதிரியான விஷயங்கள் செஞ்சா முருகன் உடனே மனசிறங்கி வருவார்னு நினைக்கிறீங்க? உண்மையான பக்தி அது இருக்கட்டும், அது இருக்கு இல்ல பக்தி இல்லாம போக முடியாது. பக்தியை தாண்டி வேற என்னென்ன பூஜைகள் செய்யணும் முருகனுக்கு?
ஒரே ஒரு விஷயம்தான், முருகன் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும். வேலும் மயிலும் உள்ளவர் தான் முருகன். அப்போது சேனாதிபதி, தேவர்களுக்கெல்லாம் சேனாதிபதி. அப்போ சேனாதிபதியாக இருக்கிறவர் எப்படி இருப்பார்? குயின்னு இருப்பாரா? இருக்க மாட்டார். வீரன் அவர் தான் முருகன். அவர் கந்தன்னு சொன்னாலும் வீரன் இல்லையா? அப்போது முருகனுக்கு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, மந்திர ரீதியாக கும்பிட்றது முருகனுக்கு ரொம்ப நல்லது. வேறு அபிஷேகங்கள் ரீதியாக கும்பிட்றது முருகனுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போது உங்களோட பக்தியோட நம்பிக்கையோட, சில பேர்லாம் உங்களை குழப்புவாங்க. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கணும். நீங்கள் வந்து சில பேர்லாம் குழப்பி குழப்பி விடுவாங்க. ஐயோ முருகன் அப்படி கும்பிடக்கூடாது, முருகன் அப்படி கும்பிட, அப்படிலாம் இல்லைங்க. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு அவர் அருள் கொடுக்குறாரோ அப்படி தான் கும்பிடணும். நம்ம அடியேன்னு சொல்கிறது தாந்திரிக ரீதியாக சொல்கிறோம். எப்பேற்பட்ட தடை உடையணுமா வேல்மாறல் சொல்லுங்கள். அதே மாதிரி வந்து முருகனோட மூல மந்திரத்தை சொல்லுங்கள். அதே மாதிரி கந்தகுரு கவசம் சொல்லுங்கள், கந்தசஷ்டி கவசம் சொல்லுங்கள். அப்படியும் இல்லையா ஒரு வேல் வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய வேல் வைக்க வைக்க நிறைய சாப்பாடு வைக்கணுங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆயுதத்துக்கு சக்தி ஜாஸ்தி. அப்படிங்கும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நடுவிரல் கணக்குக்கு உங்களுடைய இதுக்கு ஃபுல்லாக உள்ளங்கை சைஸுக்கு வெள்ளியிலையோ தங்கத்துலேயோ இல்லை பஞ்சலோகத்துலேயோ இல்லைன்னா வெண்கலத்துலேயோ ஏதோ உங்களால் உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ அந்த வேல் வச்சுக்கோங்க. நான் சொல்கிற மந்திரத்தை சந்தோஷமாக சொல்லி பாருங்க. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக. இதுதான் முருகனோட மூல மந்திரம். அதை தான் நம்ம கந்தகுரு கவசத்தில் சொல்லுவாங்க. ஓம் சௌம் சரவணபவ என்று சொல்லிடடா அப்படின்னு எந்த மந்திரம், இந்த மந்திரம் உனக்கு முருகன் வந்து என்னைக்கு உனக்கு ஒரு குரு மூலமாக தராரோ அன்னைக்கு வந்து நீ தன்யனாவாய், நீ வெற்றி பெறுவாய், நீ உலகத்தையே ஆழ்வாய், நீ நீ எல்லா விஷயங்களையும் கற்றுப்ப அப்படின்னு சொல்லக்கூடிய மூல மந்திரம் இதுதான். இதை நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஒரு குருதட்சணையாக பத்து ரூபாயோ அஞ்சு ரூபாயோ உங்கள் வசதிக்கு என்ன முடியுமோ அந்த காசை குருதட்சணையாக போட்டுட்டு இதை நீங்கள் வந்து இந்த ஜபங்கள் பண்ணிகிட்டே வாங்க, அபிஷேகங்கள் பண்ணுங்கள், ஆராதனைகள் பண்ணுங்கள், முருகப்பெருமானோட வாழ பழகுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ போகிறீங்களோ அது அவர் வந்து உங்கள் கூடையே நிழலாக வந்து உங்களை எப்பேற்பட்ட தடையாக இருந்தாலும் காப்பாற்றிடுவார். முருக முருக பக்திக்குள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா அதோட அதோட சக்தி பராக்கிரமமாக இருக்கும். அதோட விஷயங்கள்லாம் நீங்கள் நினச்சி பார்க்காத லெவலில் உங்கள் முன்னேற்றம் கிடைக்கும். அதுவும் நான் சொ அடியேன்னு சொல்லி கொடுத்த இந்த மூல மந்திரத்தோட ஜபத்தோட பண்ணீங்கன்னா ரொம்ப சௌக்கியமாக இருப்பீங்க.
என்ன அர்த்தம் சார் அந்த மூல மந்திரத்துக்கு? அர்த்தம் என்ன சார்?
அதாவது அந்த ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னா அது சரணாகதி மந்திரம். அதாவது எல்லா விதமான செல்வங்க அதில் நீங்கள் படிச்சு பாருங்க. அதாவது கந்தகுரு கவசத்தில் போனீங்கன்னா மேடம், அதில் அதோட அர்த்தத்தை சொல்லியிருப்பாங்க தமிழ்லேயே.
ம்.
அதாவது எல்லா விதமான அஷ்டமா சித்திகளும் கிடைக்கும். அந்த மந்திரங்களை சொல்லும் பொழுது எல்லா விதமான தடைகளும் போகும். அது ஒரு எல்லா விதமான சகல சௌபாகியங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மந்திரமா. இதுதான் ஆக்சுவலாக முருகனோட மூல மந்திரம். அது இன்னைக்கு உங்கள் மூலமாக நம்ம ஆதன் ஆன்மீகம் நேயர்களுக்கு கிடைச்சது சந்தோஷம். இதை நீங்கள் விடாமல் சொல்லுங்கள். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமகன்னு சொல்லி சொல்லி மனசார முருகப்பெருமானை கும்பிடுங்க, சௌக்கியமாக இருங்க.
கண்டிப்பாக சார்.